Assalamu alaikum and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another vlog. Vlog போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அண்ட் இன்றைக்கி வந்து ஒரு சத்து மாவு ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த டே என்னெல்லாம் நடந்துடுச்சு அப்படின்றத இந்த vlogல உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன். ஹோப் உங்கள் எல்லாருக்கும் இந்த vlog பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து 10 மந்த் பேபிலேருந்து 2 இயர்ஸ் பேபி வரைக்கும் கொடுக்குற சத்து மாவு தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா வெயிட் கெயின் ஆகுறதுக்கு இந்த சத்து மாவு யூஸ் பண்ணிக்கலாம். என்னெல்லாம் போட்டிருக்கேன், எவ்வளோ மெஷர்மெண்ட் எல்லாம் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். அண்ட் ராகி மட்டும் நீங்கள் வாஷ் பண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வெயிலில் இல்லைன்னா ஃபேன் காற்றுல காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுத்து எடுத்துக்கோங்க. மற்ற பொருளெல்லாம் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். ரொம்ப மிதமான சூட்டில் பார்த்திங்கன்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஒன் பை ஒன்னாக. இது பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஸ்டீல் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. டெய்லிக்குமே குழந்தைங்களுக்கு மார்னிங்கில் அப்புறம் வந்து ஈவினிங்கில் கொடுத்துட்டு வரலாம். ஸோ நல்ல வெயிட் கெயினும் இருக்கும், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருக்கும் வயிறு சாப்பிடும்போது. ஸோ இந்த ரெசிபி பார்த்துட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு டைம் இல்லை இதெல்லாம் பண்ணுறதுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து என்கிட்ட ஆர்டர்ஸ் கூட பண்ணிக்கலாம். ஸோ இதை நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நியர்பையில் தான் இப்போ வரைக்கும் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது அந்தளவுக்கு நான் வந்து செய்கிறது கிடையாது, 2-3 பேருங்க தான் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இதில் இருக்கிற பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கு சீக்கிரமாகவும் டைஜஸ்ட் ஆகிரும். டைஜஸ்ட் ஆகிறதுக்காக தான் இதில் வந்து சுக்கு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே ஹெல்த்தியான ஒரு நியூட்ரிஷன் தான் இது. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு பயப்படாமல் கொடுக்கலாம். எல்லாமே வந்து ஆறிடுச்சு. கம்ப்ளீட்டாக ஆனதுக்கப்புறம் நான் மில்லில் கொடுத்து தான் அரைச்சி எடுக்க போகிறேன். கொஞ்சமான குவான்டிட்டி இருந்துச்சுன்னா மிக்சர் ஜாரில் அரைச்சிக்கலாம். நிறைய இருக்கனால நான் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அன்றைக்கி எனக்கு ஒரு 1 kg brownie order இருந்துச்சு. அதில் ஹாஃப் கேஜி பார்த்திங்கன்னா என்னோடய இஷ்டத்துக்கு டெக்கரேஷன் பண்ணிக்க சொன்னாங்க, அதாவது மேலே டாப்பிங்ஸ்லாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட கசின் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, பட் வந்து நான் அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே தான் கொடுத்துருந்தேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வாங்குறாங்க அப்படின்ட்டு.
அது வந்து ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனியில் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி ஒரு சேஞ்சுக்காண்டி நான் என்ன பண்ணேன்னா, ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனியை ட்ரிபிள் சாக்லேட் யூஸ் பண்ணாமல் ஜஸ்ட்டு மில்க் சாக்லேட் மட்டும் இன்சைட் பண்ணிவிட்டு 3 வகையான கனாஷ் ரெடி பண்ணிவிட்டு அதை கார்னிஷிங் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ ஒரு சேஞ்சுக்கு இது எப்படி இருக்குது ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம ட்ரிபிள் சாக்லேட் லோட் பண்ணுறதை விட அந்த ட்ரிபிள் சாக்லேட் கனாஷோடு சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். இனிமேல் கஸ்டமர்ஸ் கேட்டாங்க அப்படின்னா மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். வீட்டுக்கு தான் நம்ம பயப்படாமல் பண்ணலாம் இல்லையா, அதுக்காக. ஸோ 2 ப்ரௌனியும் நான் வந்து பேக் பண்ண எடுத்து வச்சுட்டேன். ஆக்சுவலி வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்க டைம் இல்லாமல் தான் இந்த வீடியோ இவ்வளோ லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். இது நான் வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி தான் இந்த கொரியர் பார்சல் ஒன்று போட்டிருந்தேன். லேட்டஸ்ட்டாக நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். மார்னிங் எழுந்ததும் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா விளையாட்டுக்கு அப்படி சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு என் ஃப்ரெண்டு தான் வந்து சொல்லியிருந்தாப்புல. ஸோ எல்லாமே வந்து பேக் பண்ண வச்சுட்டேன். கொஞ்சம் வந்து கேப்பு தான். ஸோ இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு சைடு வந்து
ஒரு வெள்ளை பிக்கு பார்த்தேன். பிக்கு வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் அப்படியே வந்து சுற்றிக்கிட்டு உலாவிக்கிட்டு இருந்துச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராகவே வந்து பேக் ஆகி வந்துருச்சு. ப்ரௌனி நல்லா கம்ப்ளீட்டாக ஆறணும். ப்ரௌனி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக ஆறி இருக்கணும். அப்போ தான் பீசஸ் போட முடியும். ஸோ அதனால தான் ஒன் டே பிஃபோரே வந்து உங்களுக்கு புக்கிங் பண்ணிடுங்க, ப்ரீ புக்கிங் பண்ணிடுங்கன்னு சொல்லுவோம். Because வந்து இது வெல்லத்தில் செய்கிறதுனால வெல்லம் யூஸ்வலாகவே உங்களுக்கு ஆறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா. ஸோ நம்ம கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா அழகாக பீசஸ் போட்டு கொடுக்கலாம். இல்லை மார்னிங் சொல்லிவிட்டு ஈவினிங் கேட்டாலும் ஓகே தான். அன்றைக்கி மாஷாலா ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு ப்ரௌனி. ஸோ இது வந்து கொரியர் போடுற பார்சல் போடுற ப்ரௌனி. இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதில் 250 கிராம் மட்டும்தான் நான் வந்து பேக் பண்ணியிருந்தேன். இதோட டெக்ஸ்சர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதோட ப்ரௌனியோட கலர் மட்டும் சம்டைம் சேஞ்ச் ஆகும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற சாக்லேட் பொறுத்த வரைக்கும் தான். நம்ம வந்து இந்த 2M chocolate use பண்ணும்போது கொஞ்சம் லைட் கலரில் வரும். இதுவே மாடு யூஸ் பண்ணும்போது நல்லா டார்க்கான கலரில் வரும்.
நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு அன்றைக்கி ப்ரௌனி. ஸோ எப்போவுமே ப்ரௌனி செய்யும்போது எனக்கு அடிக்கடி இந்த மாதிரி டெம்ட் ஆயிரும், ஒரு பீஸாச்சும் எடுத்து சாப்பிட்ற மாட்டேனா அப்படின்ட்டு. அதனால வீட்டுக்கும் 250 கிராம் எக்ஸ்ட்ராவே பண்ணியிருந்தேன். இது வந்து ட்ரிபிள் சாக்லேட் வந்து நான் மேலே வந்து இது பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணி எடுத்திருக்கேன். யூஸ்வலாக இந்த டின்னில் நான் வந்து பேக் பண்ணி எடுக்கும்போது 12 பீஸ் மாதிரி வர மாதிரி தான் கட் பண்ணுவேன். ஆஸ் யூஷுவல் எப்போவுமே அப்படி தான் பண்ணுவேன். பட் கசினுக்கு கொடுக்குறதால நான் வந்து ஜஸ்ட் 9 பீசஸ் வர மாதிரி நல்லா பெரிய பெரிய பீசஸாகவே வச்சு கட் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட்டு இந்த கொரியர் பேக் பண்ணுறதை நான் வெயிட் போட்டுட்டு இதை பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த கேப்லேயே நான் வந்து கனாஷ் மெல்ட் பண்ண வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து கசினோட, அதான் ஹஸ்பண்டோட கசின் அவங்க ஒய்ஃப் எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் வந்து கார்னிஷிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். Because merge ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு லாஸ்ட் மினிட்ல நம்ம இதை வந்து கார்னிஷ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து டார்க் சாக்லேட் தான் வந்து போட்டுட்ருக்கேன். தென் வந்து மில்க் சாக்லேட், அதுக்கப்புறம் ஒயிட் சாக்லேட் போட்டுட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள், சாக்கோ சிப் எல்லாம் போட்டு கொடுத்துருந்தேன். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் டேஸ்ட் வைஸ் கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மாஷல்லா. ஆக்சுவலி ரொம்ப நாளாகவே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் இந்த மாதிரி நானே டெக்கரேட் பண்ணி கேக் வந்து பேக் பண்ணணும் அப்படின்னு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கவே இல்லை. Because பார்த்திங்கன்னா எப்போவுமே கொரியர் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா பைப்பிங் பேக்குள்ளேயே வச்சு கொடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா பர்த்டேக்கு ஸ்லாப் கேட்கும்போது கூட நம்மளால் டெக்கரேஷன் பண்ண முடியாது இல்லையா, அது மெர்ஜ் ஆயிரும்ன்ட்டு அப்படியே வச்சுருவேன். இது வீட்டில் தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால ஸோ இஷ்டத்துக்கு நான் பயப்படாமல் டெக்கரேஷன் பண்ணி கொடுக்கலாம், நமக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணிக்கலான்ட்டு நான் பாட்டுக்கு ஏதோ ஒரு இதில் டிசைன் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து இந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். டார்க் சாக்லேட்டு கனாஷ்க்கு வந்து நான் டார்க் சாக்கோ சிப் வச்சுருந்தேன். மற்றது இந்த சுகர் பால்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ப்ரிங்கிள் தான் போட்டிருந்தேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்துச்சு ஃபைனல் லுக்கு. ஸோ ஃபைனலி வந்து அவங்க கசினும் வந்திருந்தாங்க. ஸோ கொஞ்ச நேரம் பேசிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு 5:30 போல் 4:30 போல் கிளம்பிட்டாங்க ஈவினிங்கு. ரெடி பண்ணியிருக்கிற சத்து மாவு பார்த்திங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக ஆனதுக்கப்புறம் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டேன். அதுலேருந்து 2 டீஸ்பூன் எடுத்து கொஞ்சமாக ப்ரௌன் சுகர் சேர்த்து கொஞ்சம் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கிண்டினதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு செரலாக்ஸ்லாம் கொடுப்போம்ல அந்த பதத்துக்கு வந்துடும். ஸோ அப்போ நீங்கள் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சம் வார்மாக இருக்கும்போது கொடுங்க, ரொம்ப சூடாக இல்லாமல் கொஞ்சம் வெது வெதுப்பாக கொடுத்தீங்க அப்படின்னா டைஜஸ்டும் ஆகும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை உங்களால் ட்ரை பண்ண முடியாதுன்னா நீங்கள் எனக்கு வந்து டிஎம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க குழந்தைங்களுக்காக. ஸோ அவ்வளோதான், இந்த vlog இதோட முடியுது. ஸோ இந்த vlog ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். sattumavu கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அகெயின் சொல்கிறேன், ஒரு 10 மந்த்லேருந்து 2 இயர்ஸ் பேபி வரைக்கும் இதை கொடுக்கலாம் தாராளமாக. ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங். பை பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.